தீபமலையார் செய்திகள் வாசிப்பது நிர்மலா. பெருமணம் கிராமத்தில் ஐயப்பன் சுவாமி கோவில் கும்பாபிஷேகம், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். திருவண்ணாமலை ஒன்றியம் பெருமணம் கிராமத்தில் ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை அருகே உள்ள பெருமணம் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் விநாயகர் கோவில், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில், நவகிரக கோயில், கெங்கையம்மன் கோவில் உள்ளிட்ட கோவில்கள் அமைந்துள்ளது. இதே வளாகத்தில் புதியதாக ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. இதையொட்டி செவ்வாயன்று காலை ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜை நிகழ்ச்சிகள் நடந்தது. மாலையில் முதற்கால யாக பூஜையும், இரவு முதற்கால பூர்ணகுதி தீபாராதனை மற்றும் பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நேற்று காலை ஆறு மணியளவில் இரண்டாம் கால யாகசாலை பூஜையும், ஒன்பது மணிக்கு மகா பூர்ணகுதி தீபாராதனையும் நடைபெற்றது. ஒன்பது பதினைந்து மணிக்கு கடம் புறப்பாடு நடந்தேறியது. ஒன்பது முப்பது மணியளவில் பரிவார சுவாமிகளுக்கு மூலஸ்தான மகா கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட பக்த கோடிகளுக்கு சுவாமி பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை பெருமணம் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். வணக்கம். தலைமை ஆசிரியர் we Murthy.
ஐயா, கொஞ்சம் பொறுமையா பொறுமையா.
வாங்கிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாங்கிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
தீபார்த்தனை காட்டுங்க.
இருங்க.
சார், இது இதை இது ஒன்று எடுத்து கொடுங்க. ஐநூறுரூபா, நூற்றி ஐம்பது ரூபா. இந்த இது நூற்றி ஐம்பது ரூபா.